வணக்க நண்பர்களே, கரூர் மாவட்டம் சின்னநாயக்கன்பட்டியை சேர்ந்த எண்பத்தி ஒரு வயது நிரம்பிய மூதாட்டி தான் வந்து ராக்கம்மாள் பாட்டி. இரு பெண் குழந்தைகள் இருந்தும் ராக்கம்மாளை பாரமாக நினைத்து ஒதுக்கி வைத்தனர். ஓட்டை உடசல் வீட்டில் தட்டுமுட்டு சாமான்களோடு ரேஷன் அரிசி தயவில் உயிர் வளர்த்து வந்த ராக்கம்மாளுக்கு அனுசரணையாக யாரும் இல்லை. ஆறுதல் சொல்லி தெம்பூட்ட ஆள் இல்லை. நோய் பாதி தனிமை மீதியாக அல்லாடி வந்தார். இந்த நிலையில தான் சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்பு அலுவலக ரீதியாக அந்த கிராமத்துக்கு சென்ற கரூர் மாவட்ட ஆட்சியர் அன்பழகன் காதுகளுக்கு அந்த ஊர் கிராம நிர்வாக அலுவலர் மூலமாக ராக்கம்மாளின் சோக கதை சேர்ந்தது. ஒரு கணம் மனம் கசிந்தவர் அப்போதே ராக்கம்மாளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் முடிவெடுத்து மறுநாளே ராக்கம்மாள் பாட்டி முன்பு போய் நின்றார். அவர் கையோடு வீட்டில் சமைத்த நாட்டுக்கோழி குழம்பு, வடை பாயசத்தோடு கூடிய சைவ சாப்பாட்டையும் எடுத்து சென்றார். முழங்காலில் முகம் புதைத்து வேதனையில் வெம்பிக் கொண்டிருந்த ராக்கம்மாள் பாட்டியை சமாதானம் செய்த கலெக்டர் வாயார சாப்பிடு என்று சொன்னார். அதற்கு ராக்கம்மாள் பாட்டி, பெத்த பிள்ளைகளே என சீண்டல, எனக்கு சாப்பாடு போட நீ யாரு என்று கேட்டார். அதற்கு அன்பழகன், நான் உனக்கு பிள்ளை, யார் கேட்டாலும் என் மகன் கரூர் கலெக்டரா இருக்கான், பேரு அன்பழகன்னு சொல்லு என்று ராக்கம்மாளை அரவணைத்தார். பெத்த மகள்களே என்னை கண்டுக்கல, யார் பெத்த பிள்ளையோ, நீ என்ன தாயாக மதிக்கிற, இந்த தெம்பிலியை இன்னும் பத்து வருஷம் இழுத்து பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்துருவேன் தம்பி என்று கண்ணீர் வடித்தார். அங்கேயே அதிகாரிகளிடம் ராக்கம்மாள் பாட்டிக்கு முதியோர் உதவித்தொகை உடனே கிடைக்க ஏற்பாடு செய்ய சொன்னார் ஆட்சியர் அன்பழகன். அதோடு கையோடு வாங்கி போயிருந்த புடவைகளையும் கொடுத்து, கலங்காம இரு, அடிக்கடி உன்னை வந்து பார்த்துக்கிறேன், என்னை பார்க்க பிரியப்பட்டா சொல்லிவிடு, உடனே ஓடி வந்துடுறேன் என்றபடி பிரியா விடை கொடுத்து வந்தார். இது நடந்தது போன வருடம் ஏப்ரல் மாதம். ஒரு வருடம் முடிந்த நிலையில ராக்கம்மாள் எப்படி இருக்கின்றார் என்று பார்த்து வர ஆட்சியர் அன்பழகன் புறப்பட்டார். முன்பை விட இப்பொழுது வயோதிகம் இன்னும் அதிகம் வாட்ட முகத்தை சுருக்கி பார்த்த ராக்கம்மாள் உடனே அன்பழகனை அடையாளம் கண்டு கொண்டார். வாப்பா அன்பழகா, இந்த தாயை மறக்காம வந்து பார்க்க வந்திருக்கியே என்றபடி அவரது கைகளை பிடித்து அழைத்து போய் வீட்டுக்குள் அமர வைத்தார். இருவரும் பரஸ்பரம் அன்பாய் நலம் விசாரித்து கொண்டனர். தனது கையோடு கொண்டு போயிருந்த ஐந்து செட் காட்டன் புடவைகளையும் பழங்களையும் கொடுத்து வச்சிக்கோ என ஆட்சியர் வழங்க, அதை வாங்க மறுத்த ராக்கம்மாள் பாட்டி, நீ எனக்கு மகனா கிடைச்சதே போதியா, இந்த சீலை சனத்தியெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று மறுத்தார். ஆனால் வற்புறுத்தி அவரிடம் கொடுப்பதற்குள் ஆட்சியருக்கு போதும் போதும் என்று ஆனது. நீ எதுக்கும் கலங்காம தைரியமா இரு, நான் உன்னை அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன், நான் உன்னோட கடைசி காலம் வரைக்கும் உனக்கு மகனாவே இருப்பேன் என்றபடி ராக்கம்மாளிடம் இருந்து விடை பெற்றார் ஆட்சியர் அன்பழகன். இந்த சம்பவம் குறித்த ஆட்சியர் அன்பழகனிடம் பேசினோம். ஒரு வருடம் ஆகியும் அவங்க என்ன மறக்கவில்லை. நான் கொடுத்த புடவைகளையும் முதல்ல வேணான்னுட்டாங்க. அவங்களுக்கு தேவை அன்பு ஆதரவுங்கிறது புரிஞ்சது. அது கிடைக்காம தான் அவங்க ஏங்கி கிடக்கிறாங்க. நான் கடந்த வருஷம் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு காரணமே இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவங்க பிள்ளைங்க அவங்கள அரவணைப்பாங்கங்கிற நினப்பு தான்.
ஆனால் இன்னமும் அவங்க ராக்கம்மாளை தள்ளியே வச்சிருக்காங்க. பிள்ளைகளுக்காக காலம் முழுக்க ஓடி ஆடி உடம்பு களைச்சி கிடக்குது. பிள்ளைங்க இப்படி தனித்தீவாக விட்டுட்டாங்களேன்னு அவங்க மனமும் ரணமாகி கிடக்குது. அவங்களுக்கு தேவை மனம் சந்தோஷப்படுற மாதிரியான நாலு நல்ல வார்த்தைகள் தான், ஆறுதல் சொற்கள் தான். அதை கொடுக்கத்தான் இப்போ நான் போனேன். நான் எங்கே இருந்தாலும் அவங்கள என் கண் பார்வையிலேயே வச்சிருப்பேன். என்னால் முடிஞ்ச சின்ன உதவி தான் இது என்று கரூர் கலெக்டர் அன்பழகன் வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நம்ம வந்து கரூர் மாவட்ட ஆட்சியரான அன்பழகனை பாராட்டி ஆகணும். நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.